யாரு வள்ளி விஷயத்துல குறுக்கிட்ட நான் கொலைசைய கூட தயங்க மாட்டேன் நானும் அதே தான் சொல்றேன் வள்ளி விஷயத்துல குறுக்கிட்டா குளவண்ணும் தயங்க மாட்டேன் இல்லையா திருப்பி சொல்லிட்டு நான் சட்டையை பிடிப்பேன் ஏனா தெருவுல சண்டை பிடிக்க வேண்டிய நாய்க்க வீட்டுக்கு முன்னால வந்து சண்டை பிடிக்கிறீங்க உங்க அக்கா அம்மா வள்ளி என்ன விரும்புறா

ஏண்டா ரெண்டு பேரும் உள்ள போனாங்களே ஏன் என்ன வரல ஏண்டா ரெண்டு பேரும் உள்ள போனாங்களே ஏன் என்ன வரல இந்த ரெண்டு பேர்ல யாரை கட்டிக்கிறது மாமன் கிட்ட கேட்டேன் என்னையே கட்டிக்காரு அதான் மாமனே கட்டிக்கிட்டேன் வாங்க போற பொண்ணையும் பொருளையும் பிரிச்சு கொடுக்கலாம் ஆனா வாழ போற பொண்ணை பிரிச்சு கொடுக்க முடியுமா அதனாலதான் நானே கட்டிக்கிட்டேன் கேட்டு கேட்டீங்களா புரியலையா போயிட்டு வாங்கடா போடா, சென்ஸ் நான் சென்ஸ்

Oh ah!

நீங்க இங்க உங்ககிட்ட ஆர்சல் இருந்தீங்க. இப்ப நீ என்ன இருக்க. இப்ப நீ நடந்து நீ ரொம்ப போயிருக்க. கோவப்படாத. நான் கொஞ்சம் கேளு. நீங்க நான் சமாதானம் எதுக்கு? உண்மையிலேயே நான் அவளுக்கு உதவி செய்ய தான் போனேன் அவ ஏன் அப்படி சொன்னான்னு எனக்கு இன்னும் புரியல ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் நான் கனவுல கூட உனக்கு துரோகனசு கிடையாது உங்க லட்சணத்தை தான் நான் நேர்ல பாத்துட்டேனே இன்னைக்கு ஏன் ஒண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க நீ மனசுல எதை வச்சிட்டு பேசுற இது நல்லல நான் எதை மனசுல வச்சிட்டு பேசல நீங்க தான் அவளை வச்சிட்டு இருக்கீங்க

கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துற பாருங்க உசிரியே குடுக்குற பாருங்க ஆனா காரியம் முடிஞ்ச உடனே கசிக்க எரிஞ்சிருவானு இப்ப கசிக்க வச்சுட்டா பாத்தியா இதையெல்லாம் பாக்குறதுக்காம உயிரோடு இருக்கு எனக்கு பொண்ண டீம் புள்ளை பிள்ளைக்குள்ள பட்ட மரம் ஆயிட்டு எங்க அண்ணன் பொண்ணு நீயாவது சந்தோஷமா இருக்கேன்னு பார்த்தா இப்படி தனி மரமா வந்து கிரியாமா என்ன பாக்குறப்ப எனக்கு உயிரே போயிடு போட்டுக்கு என் பேச்ச கேட்டு மகாராணி மாதிரி வாழ்ந்துருக்க தகப்பும் பேச்ச கேட்டு தலை நான் வாழ்றதாமா இனிமேல் நான் சொல்றதை கேட்டு விடுமா என் முடிவு முன்ன பெண்ணு இருக்கும் ஆனா எல்லாம் உன் நன்மைக்கு கண்ணு இருக்கு போய் குளிச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்த்து சாப்பிட்டு நாளாச்சு புத்தி எடுத்துட்டு இப்படி யாராச்சும் வந்து போ ஐயா பின்னாடியே போடா புறக்கடையில எவ்வளவு கல்லானாலும் கனவன் புல்லானாலும் புருஷன்னு அட்வைஸ் பண்ணி திருப்பி அனுப்பிச்சிட போறாளுங்க நம்ம திட்டமே வேஸ்ட் ஆயிரும் உள்ள நுழைஞ்ச உடனே முன்கதையும்

என் பொண்ணுதான் எனக்கு நல்லா தெரியும் குழந்தை வயசுல இருந்தே உன்னை நல்லா தெரிஞ்சு வந்து பெண்ணுங்களை பழி போட்டாலும் அவாண்டமா ஒரு பழியை சுமைத்திருக்கிறானே அதுதான் எனக்கு ஏனே புரியல அவனை அடிச்சு பார்த்தேன் உதைச்சு பார்த்தேன் திட்டி பார்த்தேன் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான் அவ பட்டணத்துக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே அவரப்பூ சுவாமையும் மாறி போச்சு

அதையெல்லாம் மறந்துட்டு எனக்கு ஆறுதல் சொல்றீங்க தம்பி உனக்கு ஒரு குறை வராதுப்பா உன் நல்ல மனசுக்கு நீ ஒரு மிச்சம் வாழத்தான் போற நான் பாப்பேன் நல்லா இருப்பா ஏன் வீட்டுக்கு வந்த பூங்கொதிய என் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கலாம்ல அத்தியா உன் பரவேஷ் பத்தி காட்டு பாத்தியா எப்ப அனுப்பனும் எனக்கு தெரியும் அவன் என்ன அடியாளுக்கு அதிகமாயிட்டே இருக்கானுங்க அரசியல் ஈடுபட போறியா அனுபவம் இல்லாம எப்படியா அரசியல் ஈடுபடுறது ஐயோ நான் ஒரு பேச்சுக்கு சொன்னப்பா விட்டா கட்சிய ஆரம்பிச்சு கொடியே தைச்சிட போட்டு இருக்க இத பாரு நீ அடிக்கடி டென்ஷன் ஆகுறது பேரு நம்ம பிளான் படி பூங்கொலையை பிரிச்ச வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு அவன் மனசு மாற்றி கல்யாணம் பண்ணி என்ன கழட்டி விட்றியா கையில காசு வந்ததுக்கு அப்புறம் கூட சந்தோஷமா இருக்க முடியல அசல்ல கூட்டு எடுத்து இருக்கிற சொல்லியா இத பாரு வேகையெல்லாம் நடக்குது டேய் கண்ணும் கண்ணும் கலந்து சொந்தம் கொண்டாடுதே எண்ணம் போல் யாவும் நிறைவேறுதே கண்ணும் கண்ணும் தொடாது இங்கே தாழ்த்து கட்டியிருக்கேன் ஓ உம் இது வேற கை அங்கயும் தொடக்கூடாதா எந்த மேல அங்க தொடக்கூடாது இங்க தொடக்கூடாதுன்னா எடுத்த உடனே தொட

இனிமே நம் வாழ்க்கையில மன்னிப்புக்கு இடமே கிடையாது அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிற ஆம்பளைகளுக்கு அடியன் ஒரு பெரிய உதாரணம் அடியே வாத்தியத்தை நான் விட்டாலும் வாத்திய என்னை விடுற மாதிரி இல்லை முடிந்தால் என்னை காசியில் வந்து பார் சவுத் பாண்டி சி மயிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே

கட்டிக்கிட்டவனுக்கும் மரியாதை ஏன் உன்னை பெத்த எங்களுக்கும் மரியாதை வெட்டி விட்டு வாழ நினைக்கிறது வேதனையான வாழ்க்கை விட்டு கொடுத்து வாழறதுதான் உண்மையான வாழ்க்கை வந்து கட்டிட்டு இருக்க இதா நீ என் கால்லயே வந்து கதறினாலும் சரி நான் என் பொண்ணுக்கு அனுப்ப மாட்டேன் இந்த பாரு அவன் பிறந்ததுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நானும் சரி எங்க அண்ணாலும் சரி அவகிட்ட கை நீட்டி கூட பேசிருந்தல சரிமா என்ன தைரியம் இருந்தா உன் பையன் கை நீட்டி அடிச்சுப்பான் ஏதோ ஆத்திரத்துல அடிச்சிட்டாங்க அத மனசுல வச்சுக்கிட்டு அவங்கள பிரிச்சு விட்டுறாதீங்க என்கூட கூட அனுப்பிச்சு வைங்க யோ எப்படி அனுப்புறது எப்படி அனுப்புறது நீங்க பாட்டுல கல்யாணம் பண்ணி இங்க இருந்து அங்க கூட்டி போக வேண்டியது அப்புறம் அங்க இருந்து அடிச்சு இங்க தோர்த்த வேண்டியது அனுப்ப முடியாது போயா நீ ஏன் கத்திட்டு இருக்க இல்லங்க எனக்கு எவ்வளவு ஆத்திரம் வருது உங்களுக்கு எப்படி இருக்கும் கண்ட்ரோல் பண்ற அதனாலதான் உள்ள பத்தாம் பண்ண இல்லாட்டா அந்த மேல கை வச்சிருப்பேன்ல சரியா புரிஞ்சுக்கல நாம பெரியவங்க தான் மன்னிச்சு ஒன்னா சேர்த்து வைக்கணும் மன்னிக்க மாட்டேயா

நீ வீட்ட மாத்திக்கலாம் உன் மனச மாத்திக்கலாம் ஆனா என் மகன் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கே அத மட்டும் மாத்திக்க முடியாதுமா நடந்ததெல்லாம் மறந்துட்டு தயவு செய்து நம்ம வீட்டுக்கு வாமா நாங்க சொன்னா உன் காதல் ஏறாத இப்ப அவளை மூஞ்சில அடிக்கிற மாதிரி உள்ள போயிட்டால பாத்தியா ரஜினி பல்ல கடிச்சிட்டு இருக்கிறேன் மரியாதையா மஞ்சள் போய் எடுத்துட்டு வெளியில போயிடுற இல்ல சுட்டு போச்சுக்கு போடுவேன் ஆள் மேல கை வைக்கிற நீ இந்த போரையாச்சும் குடிப்பா இல்லையா நீ மட்டும் வர தூங்காத வரலையா ஆஹ் தலையை தொங்க போடுமா தெரியல அங்க என்ன மரியாதை கடை சொல்லணும் ஏய் சும்மா இடா எனக்கு மறக்கா ஏதாவது பேசுனேன் அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது நீ என்ன பண்றனும் வந்த மர்மங்க பெருசுன்னு பெத்த மையம் பேச்ச கேட்கா போனீங்க இப்ப வரத்தப்பட என்ன பிரயோஜனம் ஐயோ புருச பொட்டாட்டி சாட்டீங்கன்னா அப்போயே அடிச்சுக்கிடவிய போல இருக்க ஆமா இவனை பெத்ததுக்கு இது ஒண்ணுதான் பாக்கி இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பேசாம பழனில தூக்கு போட்டு தொங்கலாம் என்னய்யா எந்த நேரத்துல எது பேசறதுன்னு தெரியாதா அவனே மனசுல வந்து போய் கிடக்குறா நீ வேற ஏய்யா வேதனை படுத்துற பேசா போயா உள்ள உள்ள மழையா பேசாம பாயா நீ வந்து சாப்பிட்டு தூங்கு